ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இந்த கடல் பாசியை வச்சு நம்ம வந்து ஒரு புட்டிங் செய்யலாம். இது 10 கிராம் கடல் பாசி. இதில் பாதி வந்து நான் எடுத்து கட் பண்ணி நான் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். ஒரு அரை மணி நேரமாக ஊறிட்டுருக்குது. அதை எடுத்து வச்சுருக்கேன். அதான் இது பாருங்கள், இப்படி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இது இருக்கட்டும். இதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் மாதுளை பழமும் எடுத்து வச்சுருக்கிறேன், வாழைப்பழமும் எடுத்து வச்சுருக்கேன், பேரிச்சம்பழமும் எடுத்து வச்சுருக்கிறேன். இன்னும் மிச்சம் எல்லா பொருளும் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா போட போட காமிக்கிறேன், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் 2 ஸ்பூன் நெய் வந்து நான் ஊற்றி வச்சுருக்கிறேன். அதிகமாக இல்லை, கொஞ்சமாக தான். இந்த நெய் வந்து கொஞ்சம் சூடாகட்டும். நான் இதில் வந்து முந்திரி பருப்பும் வந்து பிஸ்தா பருப்பும் எடுத்து வச்சுருக்கிறேன். பாதாம் பருப்பு ஊறிட்டுருக்குது, ஊற போட மறந்துட்டேன். அதனால் வந்து இதை போட்டு நான் ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். இது நெய்யிலே வறுத்து நம்ம எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை இது வறுபடட்டும். முந்திரி பருப்பு வறுபட்டுருச்சு கொஞ்சம். அதில் வந்து இந்த நான் எடுத்து வச்சுருக்கேன் இந்த கிஸ்மிஸ் பழத்தை, திராட்சை பழத்தை, இது காஞ்ச திராட்சை, இதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். போது, கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ ஒரு பாத்திரத்தை நான் வந்து அடுப்பில் இது வச்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு ஒரு சின்ன பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற இந்த கடல் பாசி, அதாவது சிலர் வந்து சைனா கிராட் சொல்லுவாங்க, சிலர் வந்து அகர் அகர்னு சொல்லுவாங்க. இது கடல் பாசி. ஃபஸ்ட்டு நல்லா 2-3 தடவை தண்ணியில் கழுவி எடுத்துட்டு அப்புறம் ஊற வைங்க. ஏன்டா கீழே மண் இது இருந்தாலும் இருக்கும். அதனால் இப்படி நம்ம கழுவி எடுத்துட்டு நம்ம ஊற வைக்கலாம். 50-100 ml தண்ணி மாத்திரம் போட்டு நான் ஊற வச்சுருக்கிறேன். அதிகமாக தண்ணி சேர்த்தக்கூடாது. சேர்த்துனாக்கா ரொம்ப அப்புறம் செட் ஆகாது, கெட்டியாக செட் ஆகாது, அப்படியே கூழ் மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து இது போட்டு அடுப்பில் வச்சுருக்கிறேன். இது நல்லா கரைஞ்சி வரட்டும். இது கரைஞ்சி வர 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் நான் கிளறி கொடுத்துட்டு நான் காமிக்கிறேன். இப்போ நேந்திர வாழைப்பழத்தை நான் நல்லா கனிஞ்ச பழம்தான். இந்த வாழைப்பழத்தை வந்து நான் தோல் நீக்கிட்டு மிக்சியில் போட்டு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட் பதத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம பாதாம் பருப்பு, ஊறின பாதாம் பருப்பை நம்ம இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ அது வேகட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் கரையணும். கரைஞ்சது பார்க்கலாம். இது ஓரளவுக்கு கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதுலேருந்து அரைச்சி கொண்டு வந்திருக்கிற இந்த வாழைப்பழத்தை நம்ம இதில் சேர்த்திக்கலாம். பாருங்கள், இது கரைஞ்சி வந்துருச்சு.
வாழைப்பழம் நிறைய வேணுன்றாலும் சேர்த்திக்கங்க. நான் ஒரு பழம் தான் சேர்த்திருக்கிறேன். இது நல்லா கிளறி கொடுக்கலாம், கைவிடாமல் கிளறி கொடுக்கணும். இது நல்லா கரைஞ்சி வரட்டும் ஒன்றும் சேர்ந்து. இப்போ இது நல்லா கரைஞ்சி வந்துட்டுருக்குது. நான் ஒரு 1/4 கிளாஸ் பால் எடுத்துகிட்டு பால் பவுட்ரு வந்து நான் 2 ஸ்பூன் பால் பவுட்ரு இதில் சேர்த்தி நான் வந்து கலந்து எடுத்துக்கிறேன். நம்ம பாலை காய்ச்சி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அது கூட இந்த பால் பவுட்ரு சேர்த்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு ஸ்பூனும் 2 ஸ்பூனும் நம்ம சேர்த்திக்கலாம். 10 ரூபா பாக்கெட் சேர்த்துங்க. இப்போ அதுக்குள்ளே இதையும் கலந்து கொடுத்துக்கலாம். நம்ம சிம்மில் வச்சுட்டு தான் செஞ்சிட்ருக்கணும், இல்லாட்டி வந்து இதாகிடும். இப்போ இதை நல்லா கலந்து எடுத்துக்கிறேன் நான். இது நல்லா கரைஞ்சிருச்சு, கலந்து எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்திக்கலாம். ஏன்டா வாழைப்பழமும் இனிப்பாக இருக்கும், நம்ம வந்து இன்னும் எல்லாம் பழங்க சேர்த்துறதுனால இனிப்பு கொஞ்சம் குறைச்சி நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதையும் கிளறி கொடுத்துட்டு நல்லா கரைஞ்சி வரட்டும். அது வரைக்கும் நம்ம கிளறி கொடுக்கலாம். சர்க்கரை போட்டு நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ வந்து நான் அந்த பால் பவுட்ரு கலந்து வச்சுருக்கிறேனே, இதை வந்து நான் இதோட நான் சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு இதையும் நம்ம நல்லா கலந்து கொடுக்கலாம். தீ மீடியம்லேயே வச்சுக்கோங்க, இல்லை சிம்மில் வச்சுக்கோங்க. அதிகமாக வச்சிங்கன்னா பால் தெரிஞ்சு போயிடும், அதனால அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நான் ரோஸ் எசன்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ரோஸ் எசன்ஸை வந்து ஒரு மூடி நான் சேர்த்துக்கிறேன். இதுலேயும் இனிப்பு இருக்கும், அதனால சர்க்கரை பார்த்து சேர்த்துங்க. இது சேர்த்து இது நல்லா கொதி வரட்டும். கடல் பாசி சும்மா அடுப்பில் வச்சோம், தண்ணி ஊற்றுனோம், கொதிக்க வச்சோம், டம்ளரில் ஊற்றினோம், அப்புறம் செட் ஆனதும் அப்படியே சாப்பிட்லாம் சர்க்கரை போட்டு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதோட இது நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். எப்போது ஒரு நாளைக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தா இது ரொம்ப நல்லாவும் இருக்கும், ஹெல்த்தியானது வேறு. நல்லா எல்லாம் நட்ஸ் எல்லாம் நிறைய சேர்த்துறோம், பழங்க சேர்த்துறோம், அதனால ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சு வருது. இப்போ நான் வந்து 1/4 லிட்டர் பால் வந்து எடுத்து காய்ச்சி வச்சுருக்கிறேன். திக்கான பால் தான், 1/4 லிட்டர் பால். இதை இது 300 மில்லிக்கு மேலே இருக்கும். 1/4 லிட்டர் நான் சேர்த்துறேன். சேர்த்திட்டு இதை கொஞ்சம் 2 கலக்கு கலக்கி விடலாம். ரொம்ப கொதிக்க விட வேணாம், ஓரளவு கொதி வந்தால் சரி. இந்த சமயத்தில் இனிப்பெல்லாம் போதுமான்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. பத்தலைண்டா சேர்த்திக்கலாம். இது ஒரு கொதி வரட்டும்.
நல்லா கொதிச்சு வருது. இப்போ நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா இப்படி ஒரு கொதி கொதிக்க விட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சிம்லேயே வச்சு கொதிக்க வைங்க. அப்புறம் லாஸ்ட்டு சமயத்தில் கொஞ்சம் ஏற்றி விட்டு ஒரு கொதி கொதித்ததும் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த திக்னஸ் வந்துருக்குது. இப்போ இது செட் ஆச்சுன்னா நல்லா அழகாக பீஸ் போடலாம், அழகாக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ ஒரு தட்டில் வந்து கொஞ்சம் நெய் தடவி நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்க இந்த கடல் பாசியை நம்ம வந்து இதில் சேர்த்திக்கலாம். பாருங்கள், இப்போவே கெட்டியாகிட்டு வருது. இது மேலே வந்து நான் கொஞ்சம் மாதுளை பழத்தை இப்போ தூவிக்கிறேன். இது உள்ளே தான் போயிடும் சூடாக இருக்கிறதுனால. அதனால் இது கொஞ்சம் இப்படி போட்டுக்கிறேன். போட்டுட்டு அப்புறமேலு மிச்சத்தெல்லாம் போட்டுக்கலாம் நம்ம. இது கொஞ்சம் நேரம் செட் ஆகி வரட்டும். இப்போ ஓரளவுக்கு ஆறி வந்திருக்குது. இப்போ நான் இன்னும் கொஞ்சம் மாதுளை பழத்தை நான் தூவிக்கிறேன். நீங்கள் ஆப்பிள் இருந்தாலும் ஆப்பிளும் சேர்த்துக்கோங்க. ஆப்பிள் இருக்குது, சரி வேஸ்ட்டாக எதுக்கு எல்லா பொருளும் ஒன்றா சேர்த்தணும்னு சொல்லிட்டு தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்த்துறேன். நல்லா மாதுளை பழம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. ஒரு குட்டி பழம் தான் இது. அந்த பழத்தை முழுசாக நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதுக்கு மேலே பேரிச்சம்பழம் வந்து கொட்டி கொட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பேரிச்சம்பழத்தையும் நம்ம வந்து இதில் சேர்த்திக்கலாம். நல்லா கொல கொலன்னு இருக்கிறதுனால ஒட்டிக்குது. பேரிச்சம்பழம் பிடிக்குண்டா நிறையா சேர்த்திக்கோங்க, சிலருக்கு பிடிக்காது. நான் 3 பழம், சின்ன பழம் தான், 3 பழம் சேர்த்திருக்கிறேன். இப்போ அதுக்கு மேலே பாதாம் பருப்பை ஊற வச்சு நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பாதாம் பருப்பை தோலை நீக்கினா இந்த மாதிரி இருக்கும். இப்போ அதை வந்து குட்டி குட்டியாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். 3 பாதாம் பருப்பு. இப்போ இதுக்கு மேலே முந்திரி, பிஸ்தா, திராட்சை இது மூணையும் நெய்யில் வறுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இதோடு நான் சேர்த்துக்கிறேன். செட்டாகாமல் போட்டிங்கன்னா எல்லாம் உள்ளுக்குள்ளே போயிடும். அப்போ வந்து பார்க்குறக்கு அழகாக தெரியாது. கொஞ்சம் செட்டாகட்டும், செட்டானதும் போடுங்க. அப்போ தான் வந்து பார்க்குறக்கு அழகாகவும் இருக்கும்.
இந்த வறுத்து வச்சுருக்க இந்த இதெல்லாம் போட்டாச்சு. இதில் இருக்க நெய்யை வந்து நம்ம இதோட ஊற்றிடலாம் மேலாவை. இது நல்லா ஒரு மணி நேரம் வெளியே வச்சுட்டு இது செட் ஆனதும் நாம் எடுத்து கொஞ்சம் ஆற விட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம எடுத்து நம்ம நோம்பு திறக்கிற நேரத்தில் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நான் கரண்டி போட முடியாது, இப்போ கொல கொலன்னு இருக்குது. இது செட் ஆகட்டும், இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.